தமிழ்நாடு முழுவதும் போகி பண்டிகை உற்சாக கொண்டாட்டம். பழைய பொருட்களை எரித்ததால் பனிமூட்டத்துடன் புகைமூட்டமும் சேர்ந்து கொண்டது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள சிறப்பு சந்தையில் களை கட்டி வரும் பொங்கல் பொருட்கள் விற்பனை. வரத்து அதிகரித்ததால் ஒரு கட்டு கரும்பு வெறும் இருநூறு ரூபாய்க்கு விற்பனை. பொங்கல் பண்டிகையையொட்டி சென்னையிலிருந்து மூன்று நாட்களில் ஆறு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் சொந்த ஊர்களுக்கு பயணம். நேற்று ஒரே நாளில் இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் பேர் பயணித்த நிலையில் இன்று மூன்றாயிரத்து நானூற்று அறுபத்தோரு பேருந்துகள் இயக்கம். பொங்கலையொட்டி சென்னையிலிருந்து மதுரைக்கு இன்று முன்பதிவில்லா ரயில் இயக்கம். எழும்பூரில் பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு புறப்படுகிறது ரயில். வெளிநாடுகளில் தமிழர்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு நூறு ஆசிரியர்களை அனுப்பி வைக்கும் புதிய திட்டம். பத்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவில் கனமழை. தமிழ்நாட்டில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை மையம் கணிப்பு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே தறிகெட்டு வந்த கார் பைக் மீது மோதி விபத்து. சாலையோரமிருந்த வீட்டின் சுற்றுச்சுவரையும் இடித்த நிலையில் இருவருக்கு லேசான காயம். புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஐந்து வயது சிறுமிக்கு ஹெச் எம் பி வி தொற்று உறுதியானது. ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர் நலம் பெற்ற நிலையில் புதிதாக ஒருவருக்கு பாதிப்பு. ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை புறக்கணிப்பதாக பாஜக அறிவிப்பு. தேசிய ஜனநாயக கூட்டணியுடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்பட்டதாக அண்ணாமலை விளக்கம். எடப்பாடி பழனிசாமியின் உறவினர் ராமலிங்கம் எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு செய்ததாக தகவல். நிறுவனங்களின் பெயர்களில் போலி கணக்குகளை தொடங்கி மோசடி என குற்றச்சாட்டு. சென்னையில் பதினேழு நாட்கள் நடைபெற்ற புத்தக காட்சி நிறைவு. இருபது கோடி ரூபாய்க்கு புத்தகங்கள் விற்பனையானதாக தகவல். நெல்லையப்பர் கோயில் யானை காந்திமதியின் உடல் நல்லடக்கம். அமைச்சர் கே என் நேரு உட்பட ஏராளமானோர் அஞ்சலி. பொங்கல் பண்டிகையொட்டி சென்னையில் நம்ம ஊரு திருவிழா கலை நிகழ்ச்சிகள் இன்று தொடக்கம். பதினேழாம் தேதி வரை பதினெட்டு இடங்களில் நடத்த ஏற்பாடு. தமிழ்நாட்டின் பல்வேறு சிவாலயங்களில் ஆருத்ரா தரிசன வழிபாடு.
சிறப்பு பூஜைகளில் பங்கேற்று சிவனை மனமுருக வழிபட்ட பக்தர்கள். சபரிமலை ஐயப்பன் கோயிலில் நாளை மகர விளக்கு பூஜை. ஸ்பாட் புக்கிங்கில் இன்று ஆயிரம் பேருக்கு மட்டுமே அனுமதி. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் தொடங்கிய மகா கும்பமேளா. லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்ததால் உச்சகட்ட பாதுகாப்பு. மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்குகிறது I P L cricket தொடர். பிசிசிஐயின் சிறப்பு பொதுக்கூட்டத்திற்கு பிறகு அறிவிப்பு. தமிழ்நாடு முழுவதும் மக்கள் பழைய பொருட்களை எரித்தும் சிறுவர்கள் மேளம் இசைத்தும் போகி பண்டிகையை உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாள் போகி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதை உணர்த்தும் வகையில் பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மக்கள் போகி பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். சென்னை மயிலாப்பூரில் அதிகாலையிலேயே வீடுகள் முன்பு வண்ண கோலமிட்டு பழைய பொருட்களை எரித்து மக்கள் போகி பண்டிகையை கொண்டாடினர். சிறுவர்கள் மேளமடித்து மகிழ்ச்சியில் திளைத்தனர்.
தீய எண்ணங்கள் வந்து நம்மளோட இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, கெட்ட பழக்கங்கள் இதெல்லாம் போட்டு எரிக்கிற மாதிரி தான் மனசுல இருந்து ஒரு கெட்ட எண்ணங்கள்லாம் போயிடணும் அப்படின்றது தான் இந்த பண்டிகை கொண்டாடுறோமே. பாய் தலைக்காணி இதெல்லாம் போட்டு எரிக்கிறது ஒரு சம்பிரதாயம்.
பாய் தலைகாணி எல்லாத்தையும் கொளுத்தி கலை பழையன கழிதன புதியன கழிதன. நாங்கள் நை நைட்டு கூட தூங்க மாட்டோம். ஆனால் நாங்கள் மோளம் அடிச்சுட்டே இருப்போம். ஏன்னா அது சந்தோஷமாக இருக்கும்.
காலையில் ரெண்டு மணிக்கு எழுந்து போகினால நாங்கள் மோளம் அடித்தோம், பழைய துணியெல்லாம் கொளுத்துனோம். போகினாலே எங்களுக்கு ஜாலியாக நாங்கள் மோளம்லாம் அடிப்போம்.
சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் போகி பண்டிகை உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பழைய பொருட்களை தீயிட்டு எரித்ததால் அண்ணா சாலை, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, காமராஜர் சாலை உள்ளிட்ட இடங்களில் புகைமூட்டம் காணப்பட்டது. இதனால் பொதுமக்கள் மற்றும் நடைபயிற்சி சென்றவர்கள் மூச்சு திணறலுக்கு ஆளாகினர். பனிமூட்டத்துடன் புகைமூட்டமும் சேர்ந்ததால் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகனங்கள் சென்றன. ராணிப்பேட்டை நகரப் பகுதிகள் மட்டுமின்றி கிராமங்கள் தோறும் வீடுகள் முன்பு பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மக்கள் போகி பண்டிகையை கொண்டாடினர். காலையில் பனியுடன் புகைமூட்டமும் சூழ்ந்ததால் சாலையில் எதிரே செல்லும் வாகனங்கள் கூட தெரியாத நிலை ஏற்பட்டது. இதனால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டபடி சென்றனர். திருவள்ளூரில் போகி கொண்டாட்டத்தின் போது சாரல் மழை பெய்ததால் புகைமூட்டம் அதிகமாக காணப்பட்டது. பல்வேறு பகுதிகளுக்கும் புகை பரவியதால் எதிரில் வருபவர்கள் கூட தெரியாத நிலை இருந்தது. அத்துடன் முதியவர்கள் மற்றும் சுவாச பிரச்சனைகள் இருப்பவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிராம மக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு பழைய துணி, பாய், தலையணை உள்ளிட்டவற்றை தீயிட்டு எரித்தனர். சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் மேளம் தட்டியபடி நெருப்பைச் சுற்றி நடனமாடி மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் போகி பண்டிகை களை கட்டியது. நகர் மற்றும் கிராம பகுதிகளில் அதிகாலை முதலே மக்கள் ஒன்று கூடி வீட்டின் முன்பு பழைய பொருட்களை எரித்து தை மகளை வரவேற்றனர். கோயம்பேடு சந்தையில் வரத்து அதிகரிப்பால் கரும்பின் விலை நூறு ரூபாய் குறைந்து ஒரு கட்டு கரும்பு இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் ஒரே இடத்தில் வாங்கும் விதமாக கோயம்பேடு சந்தையில் சிறப்பு சந்தை அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தையில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து கரும்பு, மஞ்சள், இஞ்சி, தென்னை ஓலை தோரணங்கள், மண்பானைகள் உள்ளிட்ட பொருட்கள் விற்பனைக்காக கொண்டு வரப்பட்டுள்ளன. நாளை பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படவிருக்கும் நிலையில் இன்று காலை முதலே மக்கள் பூஜை பொருட்களை வாங்க ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்த ஆண்டு விளைச்சல் அதிகரித்ததன் காரணமாக கரும்புகளின் விலை குறைந்துள்ளது. மேலும் தொடர்ச்சியாக சிறப்பு சந்தைக்கு கரும்பு லாரிகள் வந்து கொண்டே இருப்பதால் நேற்று முன்னூறு முதல் ஐநூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட ஒரு கட்டு கரும்பின் விலை இன்று இருநூறு ரூபாயிலிருந்து நானூறு ரூபாய் விற்பனையாகிறது.
இஞ்சி ஐம்பது ரூபா ஒரு கட்டு, எண்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்கு. மஞ்சள் கொத்து. கூட்டம் ஒரு நார்மலாக தான் இருக்கு, ரொம்ப கூட்டம் இல்லை, அதிக கூட்டம் இல்லை. போன வருஷம் அதிக கூட்டம், இந்த வருஷம் கூட்டம் இல்லை. ஆ போன வருஷம் விலை அதிகம், இந்த வருஷம் விலை கம்மி.
கரும்பு வந்து ஐநூறுரூவா, நானூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டுக்கு தகுந்த மாதிரி, அதாவது ஏரியாவுக்கு தகுந்த கரும்பு வருதுல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி.